ஏன் கலக்கறியா?
ம்
இந்த அங்கேயே அடிச்சாங்களா?
ஆ
கோவஞ்சட்டு நம்ம செட்டு இதாக இருக்கு.
அது இன்னும் கொஞ்சம் க கரும்புழு கருப்பாக இருக்கும். செங்கல் இது சிமெண்ட் கலர்.
தள்ளி வைக்கணுமா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
காடி இல்லையா? இங்கே காடியாக இருக்குல்ல.
இன்னும் எவ்வளோ தண்ணி ஊற்றுற?
ஆ
சும்மா கொஞ்சம் தண்ணி ஊற்று போதும்.
அவ்வளோதான், அப்படிதான் அட்டைக்கலாம்.
இது என்ன? ஆ, போதும் போதும்.
போதும், ரொம்ப தண்ணி ஊற்றாத.
சரியா போதும். கலந்துட்டு அப்படியே போட்டுக்கலாம்.
வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதுவா போடுறாரு இன்னைக்கு யூடியூப் சேனல்.
ஆ மூஞ்ச காட்ட கம்முல. ஆ சரி சரி.
புரியுதும்பே.
ஏ அப்படியே இதை காட்டு, தெளிப்பு, அது இது அட்டை தெளிப்பு. பெயிண்ட்டு நம்பர் காட்டுப்பா.
ஆ போட்டிருக்கான், என்னமோ போட்டிருக்கான்.
ஓகே. மோடி தான் போட்டிருப்பான், வேறு என்ன போய் போட்டிருப்பான்.
சார் பச்சை கலர் கலந்த மாதிரி தெரியுதா?
பச்சை சைடில் வரும் லேசாக.
ம் ஸ்டைனர்.
ம் ம் இன்னும் கொஞ்சம் டார்க் வரும். தம்பி தண்ணி கொஞ்சம் ஊற்று, தண்ணி தூக்கி ஊற்று.
என்ன எங்கே அப்படின்னா
அதில் பாதி
இன்னொரு கோடு விட்டா ஸ்ட்ராங்காக தெரியும்.
கொஞ்சம் மேலே இன்னொரு கோடு போட்டால் சூப்பராக இருக்கும்.
கழுவுல கண்ணே, கழுவியே கொண்டு போ. கழுவிட்டியா? அப்பா எடுத்து போய். ஏ அது தேவை செதறேன், கை கையில் போய் கொடுக்க தம்பி.
ஏதோ வீட்டு போய் கொடு.
அதான் இது செவுத்துல போய் அடிச்சிடும் ஈரம்.
என்ன யாரா போடா.
ஒன்றுக்கு இருக்க ஒன்று பண்ணிட்டு வா.
இந்த பெயிண்ட் மீதி இருக்காப்பா?
இதுப்பா இன்னும் ஒரு அரை லிட்ரு, ஏழு நாலு லிட்ரு.
இந்த பெயிண்ட்டு உள்ள தளத்துக்கு போட்டு விடலாமா இல்லை எப்படி?
ஆ தளத்துக்கா போட்டலாங்கய்யா, போட்டலாமா?
ஆ இல்லை எங்கேயாச்சும் டிசைன் மாதிரி போட்டு விட்லாமா? எப்படி உனக்கு என்ன ஐடியா சொல்லு.
பார்க்குறேன். அது டேங்க் ப்ரூஃபு, அது specialist special specialist tank proof நாலு லிட்ரு வாங்கிட்டு வந்தேன்.
அதான் பாஸ்.
டேங்க்கு த இது மட்டத்துக்கு தனியாக அடிக்கிறது, அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு.
தனியாக இருக்குது, கொஞ்சம் கூலிங் நல்லா கொடுக்கும்.
ஆ ஆ
இது பத்து லிட்ரு போட்டேன். சரி நாலு லிட்ரு ஒரு ரெண்டு லிட்ரு பெயிண்ட்டு இருக்குதுன்னு வச்சுக்க, தண்ணி கரைச்சறதுனால ஒரு ரெண்டு லிட்ரு பெயிண்ட்டு எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான்.
இதுக்கு இந்த இது இப்போ வாங்கினது பதினாலு லிட்டரில்
இப்போ பதினாலில் ரெண்டு லிட்ரு
தண்ணி கலந்தோட சேர்த்து ரெண்டு லிட்ரு
சரி, ரெண்டு லிட்ரு வரும்.
எவருப்பா அந்த இப்படி வருதுல ரவுண்டுக்கு உள்ள உள்ள அடிப்பீங்களா?
ம் ம்
அவ்வளோதானா?
எது
மேலே மட்டும் தானா?
மேலே மட்டும் தான்.
மேலே மட்டும்.
கேட்டு அப்படியே மூஞ்சி கேட்டு அடிக்காத அளவுக்கு அப்படியே அமைதியா இருக்கு.
எங்க போயிட்டாரு திருமலை? திருமலை எங்க போயிட்டாரு?
எப்படி கிரில்லு கேட்டு தான் பக்கம் இருக்கு, கண்ணில் தான் பக்காவா இருக்கு.
எங்க தாத்தா எங்க தாத்தா
ஒவ்வொன்றுக்கும் ஒன்று அமைதி.
என்ன?
குடுமா என்னமா கொடுக்குற?